அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்னைக்கு நம்ம தாந்தோன்றி மலை ஸ்ரீ கல்யாண வெங்கடராம சுவாமி பெருமாளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த தாந்தோன்றி மலை எங்க இருக்கு அப்படின்னா, கரூர்ல இருந்து திண்டுக்கல் சாலையில அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த மலை எப்படி உருவாச்சு, இந்த மலையில எப்படி திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதியே இங்க கல்யாண வெங்கடராம சுவாமியா அப்படிங்கிற ஒரு பெயர்ல எப்படி இங்க எழுந்தருளினார் அப்படிங்கிற விஷயத்தையும் கதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மலை உருவானதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சமயம் பாற்கடலில் திருமால் லக்ஷ்மி தேவியுடன் சந்தோஷமாக பேசி கொண்டிருந்தார். அவர்களுக்கு காவல் காக்கிறதுக்காக வெளியில ஆதிசேஷன் நின்று கொண்டிருந்தார். அந்த நேரம் பார்த்து வாயு பகவான் பெருமாளை சேவிக்கிறதுக்காக உள்ள நுழைய முயல்றார். ஆதிசேஷன் அவரை தடுத்து நிறுத்துறார். இதனால் கோபம் கொண்ட வாயு பகவான் ஆதிசேஷனோட சண்டையிட இருவருக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் ஏற்படுது. யார் பலசாலி அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் மோதல் ஏற்படுது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு பகவான் வெளியில வந்து பாக்குறாரு. அப்போ வந்து சரி, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சமாதானம் செய்யணும் அப்படின்னு யோசிச்சு அவர் ஒரு என்ன பண்றாரு, ஒரு போட்டி வைக்கிறார். அது என்ன போட்டி அப்படின்னா, ஆதிசேஷன் தன் உடலால் திருவேங்கட மலையை அழித்து பிடித்து கொள்ளணும், வாயு பகவான் அந்த மலையை அசைத்து பிடுங்கிட வேண்டும் அப்படிங்கிறது தான் போட்டி. போட்டிக்கு இருவரும் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆதிசேஷனும் என்ன பண்றாரு, திருவேங்கட மலையை தனது உடலால் பலமாக பிடித்து அழுத்தி கொண்டிருக்கிறார். வாயு பகவான் அவரோட பலம்லாம் சே இது பண்ணி அந்த மலையை பெயர்த்ததுக்கு எவ்வளோ முயல்றாரு, அவரால் முடியல. கடைசியா அவர் வந்து இந்த எப்படி இதை முடிக்கிறது அப்படின்னு யோசிச்சு என்ன பண்றாரு, பெரும் புயலாக மாறி காற்றாக மலையை நோக்கி வீச ஆரம்பிக்கிறார். மலை உடனே அந்த காற்றுக்கு தாங்க முடியாம சிதறுண்டு துண்டாகி விழருது. அப்படி சிதறி விழுந்த குன்றுகளில் ஒன்றுதான் இந்த மலை. அதனால் இதற்கு தான் தோன்றி மலை அப்படின்னு பெயர் வந்தது. சரி, தான் தோன்றி மலைன்னு பெயர் வந்தாச்சு. ஆனா இந்த மலையில எப்படி திருப்பதி வெங்கடாஜலபதி இங்க கல்யாண வெங்கடரமண சுவாமிங்கிற பே திருப்பெயர்ல எப்படி எழுந்தருளினார், அந்த கதையும் தெரிஞ்சுக்கலாமா? சரி, தாந்தோன்றி மலை எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாந்தோன்றி மலையில திருப்பதி வெங்கடாஜலபதியை வேண பலன் இங்க இருக்க இந்த கல்யாண வெங்கடரமண சுவாமி வேணா கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, ஐதீகமும் இருக்கு. அது எப்படி தெரிஞ்சுக்கலாமா அந்த கதை என்னன்னு?
ஒரு சமயம் டங்கனாச்சாரி சுந்தராம்பிகை அப்படின்னு ஒரு தம்பதிகள் இருந்தாங்க. இவங்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால ரொம்ப மன வருத்தத்தோட இருந்தாங்க. இந்த டங்கனாச்சாரி சிறந்த சிற்பியும் ஆவார். அது மட்டும் இல்ல, சிவன் மேல மிகுந்த ப பயபக்தி கொண்டவர். எப்படி அப்படின்னா, சிவன் மட்டும்தான் கடவுள், மற்ற யாருமே கடவுள் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பக்தி கூடியவர். இப்படி இருக்கிற ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, ஆஹ் அவங்க இருக்க அந்த தெருவுல வந்து ஒரு பெண்மணியும் ஒரு ஐந்து வயது சிறுவனும் கோவிந்தா நாமம் கோஷமிட்டபடி போயிட்டு இருக்கிறத சுந்தராம்பிகை பாக்குறாங்க. போய் அந்த பெண்மணி கிட்ட என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, நான் திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், அப்படி குழந்தை பாக்கியம் நல்லபடியா அமைஞ்சா என் என் குழந்தைக்கு ஐந்து வயது ஆகும்போது நான் அழைச்சு கொண்டு நான் திருப்பதிக்கு வரேன், வந்து காணிக்கை செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி நான் பெருமாள் கிட்ட வேண்டியிருந்தேன். பெருமாளும் எனக்கு நல்லபடியா பண்ணி கொடுத்தாரு. அதனால இப்ப நான் காணிக்கை செலுத்துறதுக்காக என் பையனை அழைத்து கொண்டு நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. உடனே சுந்தராம்பிகைக்கு ஒரு நம்பிக்கை வருது. சரி, நம்மளும் இதே மாதிரி பெருமாளுக்கிட்ட இதே பிரார்த்தனையை நம்ம வைத்து நம்ம செய்வோம், பெருமாள் நம்மளுக்கு கண்டிப்பா செய்வாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையா செய்யறாங்க. பெருமாளோட அனுக்கிரகத்துல அவங்களுக்கு நல்லபடியா ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தைக்கு குண்டலாச்சாரி அப்படின்னு ஒரு பெயர் வைக்கிறாங்க. இந்த குண்டலாச்சாரிக்கு ஐந்து வயது ஆகும்போது அவங்க பிரார்த்தனையை நிறைவேற்றணும் இல்லையா, அதனால கணவர்கிட்ட அனுமதி கேட்கிறாங்க. கணவர் தான் சிவன் மேல ரொம்ப பயபக்தி கொண்டவராச்சே, அதனால பெருமாள் கோயில் போறதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவங்க இது சுந்தராம்பிகைக்கு ரொம்ப மன வேதனையா போயிடுச்சு. ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. தன் தாயை வந்து தெய்வமாக ந நினைச்சிட்டு இருக்க அந்த குண்டலாச்சாரி சிறுவன் இருக்கான் பாரு, அவங்க அவர் வந்து உடனே ஒரு வைராகியம் கொள்றான். என்ன அப்படின்னா, என் தாய்க்காக நான் திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட மனமுருகி வேண்டி அவரை இங்க இருக்க நம்ம ஊர்ல இருக்க இந்த தாந்தோன்றி மலையில வர வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாரு. அவங்க அம்மா சரி குழந்தை ஏதோ தெரியாம சொல்றான் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுறாங்க. ஆனா அந்த குழந்தை வைராகியமாக அன்னைக்கு இரவ இரவே என்ன பண்றான், தன் தா தந்தை வந்து சிற்பி தானே, அதனால அவர் வச்சிருக்க அந்த சிற்பி செதுக்கிற ஆயுதங்கள்லாம் எடுத்துக்கிட்டு தாந்தோன்றி மலை நோக்கி போறான். போய் அங்க வந்து ஒரு கோவிலை எழுப்புறதுக்கான ஆஹ் வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது ஒரு ரிஷி அங்க தோன்றாரு. அவர் வந்து அந்த பையன்கிட்ட கேட்கிறாரு, ஏன் நீ இப்படி பண்ற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பையன் எல்லா விபரத்தையும் சொல்றான். உடனே அந்த ரிஷிக்கு அவ்வளோ ஆச்சரியம். ஒரு ஐந்து வயது சிறுவன் எவ்வளோ நம்பிக்கை இருந்தா பெருமாளை நான் இங்க வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான் அப்படின்னு அந்த அவனோட பயபக்தி அவனோட நம்பிக்கையை நினைச்சு ரொம்ப ஆச்சரியப்படுறாரு.
உடனே அந்த பையன் கிட்ட சொல்றாரு, நீ வந்து கவலைப்பட வேணாம், நான் நீ நாளைக்கு நான் காலையில வந்து இதே இடத்துல நான் கோவில் கட்டுறேன். ஏன்னா நானும் சிற்பி தான், என்கிட்ட நிறைய வேலையாட்கள்லாம் இருக்காங்க, அதனால நாளைக்கு காலையில நான் உனக்கு கோவில் கட்டித்தரேன், நீ அதனால இப்போ நீ போயிட்டு நாளைக்கு காலையில வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த பையனும் சரி அப்படின்னு ஏதோ அவர் மேல இந்த நம்பிக்கையில சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடறான். மறுநாள் அதிகாலை ஒரு வேலை விஷயமா டங்கனாச்சாரி வந்து மலைப்பக்கம் வந்து போயிட்டு இருக்காரு. அப்போ போகும்போது மலைப்பக்கத்துல ஒரு கோவில் எழுந்துரு கட்டி இருக்கிறத பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. யாரா, ஏன்னா அவர் தான் சிவன் மேல ரொம்ப பயபக்தி கொண்டவராச்சே, அப்படி இருக்க இங்க மலை பக்கத்துல ஒரு பெருமாள் கோவில் இருக்கிறத பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த கோவிலை யாரு கட்டினாங்களோ அவங்கள நம்ம பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே மறை மறைப்பா ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. இந்த பையன் வந்து போறான் அந்த மலை நோக்கி. அப்ப அதிகாலை அப்படிங்கும் போது ரொம்ப இருட்டா இருந்துச்சு இல்லையா? சோ அதனால இருட்டுல வர்றது தன் பையன் தன்னோட குழந்தை தான் அப்படிங்கிறது அந்த டங்கனாச்சாரிக்கு தெரியல. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, கோபத்துல அந்த வாளை வந்து அவர் கையில வச்சிருந்த ஒரு வாளை எடுத்து வீசுறாரு. அந்த வீசினோடனே அந்த சிறுவனோட தலையை வந்து அந்த வாள் துண்டித்துருது. அவரு அப்பாடா நம்ம வந்து இது பண்ணியாச்சு, பழி வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டங்கனாச்சாரி வீட்டுக்கு வந்துருந்தாரு. அதுக்கப்புறம் விடிய காலை, அதாவது அதிகாலை விடிஞ்ச அப்புறம் ஆஹ் இப்ப அங்க இருக்க அந்த ப பகுதியில இருக்க மக்கள்லாம் என்ன பண்றாங்க, அந்த குழந்தைய, அதாவது தலை துண்டித்து இருக்க குண்டலாச்சாரியை தூக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வராங்க. அப்புறம்தான் டங்கனாச்சாரிக்கு புரியுது, த நான் தலை துண்டித்ததே என்னோட பையனை தான் அப்படிங்கறது அவர் தெரிஞ்சு அவர் ரொம்ப கதறி அழறாரு. அப்போ அழுதுட்டு இருக்கும் போது ஒரு சா ஒரு துறவி அங்க அவங்க வீட்டுக்கிட்ட வராரு. அந்த துறவி என்ன விஷயம் அப்படிங்கிற விவரத்தை கேட்கிறாரு. கேட்டுட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ போய் ஒரு துளசி இலையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி டங்கனாச்சாரி கிட்ட சொல்றாரு. டங்கனாச்சாரிக்கு அவர் சொல்றதுல நம்பிக்கை இல்லைதான், பட் இருந்தாலும் சரி ஓகே, ஒரு ஒரு வயசான ஒரு துறவி சொல்றாரு அப்படிங்கறனால அவரு போய் துளசி இலையை எடுத்துட்டு வந்து தராரு. அந்த துளசி இலையை என்ன பண்றாரு, அந்த இறந்து கிடக்கிற அந்த சிறுவனோட தலையையும் உடலையும் சேர்த்து அந்த கழுத்து பகுதியில அந்த துளசி இலை சாறை வந்து பிழியறாரு. பிழிஞ்சு அந்த சார் பட்ட உடனே கொஞ்ச நேரத்துல அந்த சிறுவன் உயிர் உயிர் பெற்று எழறான். உடனே எல்லாத்துக்கும் அங்க இருக்க மக்கள் ஆகட்டும் இல்ல பெற்றோர்களாக ஆகட்டும் எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியம். உடனே அந்த துறவி வந்துட்டு வேகமா நடந்து அந்த மலையை நோக்கி, அதாவது இந்த தாந்தோன்றி மலையை நோக்கி நடந்து போறாரு. அந்த துறவியை நோக்கி மக்களும் இந்த டங்கனாச்சாரி, சுந்தராம்பிகை எல்லாரும் சேர்ந்து நடந்து அவரை நோக்கி பின்னாடியே போறாங்க. அங்க போனோடனே அவர் மறைஞ்சிடுறாரு. அந்த துறவி மறைஞ்சிட்டு ஒரு அசிரீரி அங்க வந்து எழுது ஒரு குரல். என்ன அப்படின்னா, குண்டலாச்சாரியோட பயபக்தியிலும் அவரோட அவனோட ஆழ்ந்த நம்பிக்கையிலும் நான் ரொம்ப மெய் மலர்ந்து போயிட்டேன். அதனால இனிமே திருப்பதியில இருக்க என் என்னை வந்து வேண்டி பிரார்த்தனை என்ன செய்றீங்களோ அந்த பிரார்த்தனை நீங்க இங்க இருந்து செஞ்சு எனக்கு செஞ்சாலும் நான் வந்து வந்து உங்களுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் வந்து எழுதுது.
எல்லா மக்களுக்கும் ரொம்ப ஆச்சரியம், இவ்வளோ ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மகிழ்றாங்க. அப்படிதான் இங்க இந்த திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை இங்க கல்யாண வெங்கடரமண சுவாமியாக எழுந்தருளியிருக்கார். இதுதான் இதற்குள்ள கதை. இந்த கோவிலோட கதை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த கோவிலோட சிறப்புகள்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிழக்கு நோக்கிய புனித குன்றியின் மீது அமைந்த எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த ஆலயம் பாறைகளால் வெட்டப்பட்ட குகை கோவிலாகும். இதை பற்றி வெங்கடேச பராக்கிரமம், விஷ்ணு தர்மோத்திரம், தாந்தோன்றிமலை மகாத்மியம் போன்ற பல நூல்கள் விவரிக்கும். இதன் முக்கியத்துவம் கருதி இது சுயம் வியக்க வெங்கடகிரி என போற்றப்படுகிறது. பிரதான கோபுரம் கர்ப்ப கிரகத்தின் மேலேயே அமைந்துள்ளது. பெருமாள் ஏகதள விமானத்தின் கீழ் அருள் பாலிக்கிறார். குடவரையில் முதன்மை தெய்வம் பாறையில் பிரம்மாண்டமாக கம்பீரம் குறையாத நின்ற கோலமாக பெருமாள் காட்சியளிக்கிறார். கலைநயத்தோடு மிளிரும் குடைவரை கோவில் இது. கருவறை உள்ளே சிறப்பாக செதுக்கப்பட்ட பதினாறு சிற்பக்காட்சி ஒவ்வொன்றும் ஒரு இசைக்கருவியை வாசிக்கும் முகமாய் அமைத்துள்ளன. கோவில் எதிரில் ஒரு குளம் இருக்கிறது. மேற்கு மூலவர் நான்கு கைகளுடன் மார்பில் மகாலட்சுமி தேவியுடன் அருள்வதால் தேவிக்கு தனி சன்னதி இல்லை. மூலவரே பக்த பிரதீனன் என்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இன்னொரு சிறப்பும் இங்க இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு சமயம் செருப்புகள் தைக்கும் தொழிலாளி கனவில் பகவான் வந்து தனக்குரிய அளவு கொடுத்து பாதணி கேட்ட காரணம் கொண்டு இங்கு பலர் இப்போதும் காணிக்கையின் ஒரு பகுதியாக பாதணிகளாக வழங்கும் வினோத சடங்கும் கடைபிடிக்கப்படுகிறது. உடலில் மறு பரு கட்டிகள் வந்து அவதிப்படுவோர் மிளகு, வெல்லம், உப்பு இவைகளை மற்ற பூஜை ஜாமான்களோடு வழங்கி நிவாரணம் வேண்டுவர். இது தவிர குழந்தை பாக்கியம், திருமணத்தடை போன்றவைகளுக்கும் கை கால் உடல் வலி உபாதைகளுக்கும் வேண்டுவர். புரட்டாசி சனிக்கிழமை மிக மிக விசேஷ நாளாக இந்த ஆலயத்தில் உள்ளது. புரட்டாசி பெருந்திருவிழா ஆண்டுதோறும் இருபத்தி ரெண்டு நாட்கள் விமரிசையாக கொண்டாடுவார்கள். கல்யாண உற்சவம், மகா அபிஷேகம், சிறப்பு சந்தன காப்பு, தங்கம் வெள்ளி கவசம், துலாபாரம், தோமாலை ஆகிய சேவைகளும் உண்டு. கருட சேவை, தேரோற்றம் போன்ற அனைத்திற்கும் பக்தர்கள் பெரும் திரளாக வருவர். கருணை கடவுளான கரூர் கல்யாண வெங்கட சுவாமி திருவடிகளை நாமும் வணங்கி தொழுது நமஸ்கரித்து அவரின் அருளை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.